இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது மகா கடல். அதில் கணக்கு முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சார் ALPயில் கணக்கு முறைகள் எப்படி இருக்கும், நம்ம அதை எப்படி பயன்படுத்த போகிறோம், அதை பற்றி சிறு தகவல்.
ஜோதிடம்ன்றது பெரிய கடல். ஆமாம், உங்கள் வாழ்க்கை பத்தாது ஒரு ஜோதிடத்தை முழுசாக கற்றுக்கிறதுக்கு. முழுசாலாம் கற்றுக்க வேண்டாம், ஒரு விஷயத்தை பயன்படுத்த தெரிஞ்சால் போதும். கணக்கு ரொம்ப பெரிய சப்ஜெக்டு. ஒரு உதாரணத்துக்கு காமர்ஸ்னு இருக்குது, இன்ஜினியரிங்னு இருக்குது, ரெண்டுத்துலேயுமே கணக்கு இருக்குது. காமர்ஸில் இருக்க ஃபார்முலா தூக்கி இன்ஜினியரிங்கில் போடுறதில்ல, இன்ஜினியரிங்கில் இருக்க ஃபார்முலாஸ் தூக்கி காமர்ஸில் பயன்படுத்தவும் முடியாது. அந்த மாதிரி ஜோதிடத்துக்குள்ளே இருக்க கணக்கு அவ்வளோ நிறைய கணக்குகள் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்ற கட்டாயம் இல்லை. யாராவது ஒருத்தர் ஜோதிடத்தில் முழுமைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அப்படி யாரும் இங்கே இல்லை. ஸோ ஜோதிடத்தினுடைய முழுமைக்கும் என் வாழ்க்கையில் அதை பயன்படுத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ராக்கெட் சயின்ஸ் அளவுக்கு எனக்கு மேக்ஸ் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு காய்கறி வாங்குறதுக்கு 100 ரூபா கொடுத்து 30 ரூபா ஆச்சுன்னா மீதி 70 ரூபா சில்லறை மாற்றி வாங்குறதுக்கு கணக்கு தெரியணும். அப்போ இந்த கணக்கு வேறு, அந்த கணக்கு வேறு. அப்போ இந்த கணக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம், வாழ்வியல் அடிப்படை. அவ்வளோ கணக்கு தெரியறதுக்கு 1லேருந்து 12 வரைக்கும் என்ன தெரிஞ்சால் உங்களுக்கு இந்த வகுப்புக்கு போதுமானது. அதுக்கு மேலே கணக்கே உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வேறு எந்த விதமான கணக்கும் இங்கே தேவையில்லை. இது எல்லாத்தையுமே இந்த கணக்கு போட்டு தான் ஜோதிடம் சொல்ல முடியும். துல்லியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியம் கணக்கு. ஆனால் இந்த கணக்கு நம்ம போட்டால் தப்பும் தவறுமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருக்கும் கணக்கு வராதுங்கிறனாலேயே ஜோதிடம் பல பேருக்கு சொல்லித்தரப்படலை. ஆனால் இது எல்லாருக்கும் பயன்படணுன்றதுனால எங்களுடைய குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவங்க